அம்மா பங்காரு மாயம்மா முத்து மாரியம்மா பத்ரகாளியம்மா உண்ட கன்னியம்மா எங்க சென்னியம்மா குங்கும கோதையே அன்னைய சோதையே செந்தூர தெய்வானை சிங்கார பூபதி அன்னை விசாலாட்சி சௌடாம்பா விருப்பாட்சி சுந்தர நீலியே சௌந்தர மாளிகை வள்ளியம்மா எங்க அள்ளியம்மா தங்க செல்லியம்மா செல்ல கள்ளியம்மா அழகு முப்பாத்தம்மா அனல் வெப்பாத்தம்மா சிங்காரி ஒய்யாரி சங்கரி உமையம்மா மண்மாரி பொன்மாரி செல்லாயி சிலமாயி மருவத்தூர் அம்மா பகவதி அம்மாவே வா.
ஆ.
அம்மனை வணங்கி உலகில் ஏழு அதிசயங்கள் இருந்தாலும் உலகில் ஏழு அதிசயங்கள் இருந்தாலும் நான் அறிந்த நான் அறிந்த ஒரே அதிசயம் என் தாய்மொழியா முத்தமிழுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ம்.
நடுவர் அவர்களே, உங்களை பத்தி சொல்லணும்னா மதுரை மண்ணின் மைந்தர் நீங்க.
சொல்லுங்க. ஆ.
ஒரு ஆய்வாளரா, ஒளிப்பதிவாளரா, எழுத்தாளரா, சொற்பொழிவாளரா, ஏன் அகில இந்திய வானொலி நிலையத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல நிகழ்ச்சி தொகுப்பாளர் அப்படின்னு ஆரம்பிச்சு புதுவை, சென்னை, கொடைக்கானல், திருநெல்வேலி அப்படின்னு நிகழ்ச்சி தலைவரா வளர்ந்து, திருநெல்வேலி மட்டும் கிடையாது நடுவர் அவர்களே, மீனாட்சி விலாசம் அப்படின்ற ஒரு நாடகத்தையும் படைத்து லண்டன், அமெரிக்கா, யுனைடெட் ஸ்டேட்ஸ் மட்டும் கிடையாது, யூகே போன்ற பல நகரங்கள்லையும் pattimanram சொற்பொழிவாளரா திகழ்ந்த நீங்க, உங்களை பத்தி இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம் நடுவர் அவர்களே. நடு ஆமா, இதுவே போதும் அப்படின்ட்டாரு.
இல்ல இப்ப நீங்க பேசுங்க. ஆ. ஆ.
திருநெல்வேலினா அல்வா, பழனினா பஞ்சாமிர்தம், திருப்பதினா லட்டு, திண்டுக்கல்னா பூட்டு, காஞ்சினா பட்டு, மதுரைனா மல்லி, pattimanram னா சும்மா நீங்க தான் நடுவர் அவர்களே கில்லி.
ஓ.
அதாவது வாட்ஸ்அப் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் அந்த பக்கம் இருக்கிறவங்க எதிரணியினர் சொல்றாங்க, இதெல்லாம் ஆப்ஸ் கிடையாது, நமக்கு நாமே வச்சுக்கிற ஆப்பு அப்படின்றாங்க.
ஆமா.
ஆனா நாங்க என்ன சொல்றோம் தெரியுமா? காவலன் ஆப் அப்படின்னு ஒண்ணு வந்திருக்கு.
ம்.
அது நமக்கு நாமே வச்சுக்கக்கூடிய ஆப்பு கிடையாது, அது நமக்கு தரக்கூடிய பாதுகாப்புன்னு பேச வந்திருக்கக்கூடிய எம் அணியினருக்கும்
ம்.
தென்றலிலே ஒளி வாங்கி, தேனாற்றில் குளிர் வாங்கி, மல்லிகையில் மனம் வாங்கி, மதுரையிலே தமிழ் வாங்கி, அறிவினை அகம் வாங்கி, பாசத்தின் பண்பினை வாங்க காத்திருக்கும் செல்லாண்டிபாளைய மக்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ம்.
நடுவர் அவர்களே, இன்னைக்கு அறிவியல் அப்படின்றது மனித அறிவுக்கு அப்பாற்பட்டது அப்படின்னே நம்ம சொல்லலாம்.
சொல்லுங்க. ம்.
இந்த மாதிரி இந்த பக்கம் இருக்காங்க பாத்தீங்களா, இந்த மாதிரி சாமானியர்கள் மட்டும்தான் இது நமக்கு தேவையில்லாது, அறிவியல் அப்படின்றது நம்மளை அழிக்க வரக்கூடியது சாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சாதிக்க துடிக்கக்கூடியவர்கள், நம்மளை மாதிரி சாதிக்கக்கூடிய நடுவர்களே நல்லா கவனிக்கணும், நம்மள மாதிரி அறிவாளிகள் எல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இது இந்த அறிவு அறிவியல் அப்படின்றது நம்மளுக்கு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியதுன்னு சொல்லுவாங்க நடுவர்களே, நம்மள மாதிரி அறிவாளிகள்லாம்.
ம்.
நம்ம பாவ மன்னிப்பு படத்துல சிவாஜி கணேசன் ஆரம்பிப்பார் அருமையான ஒரு பாடல், கண்ணதாசனுடைய வரிகள்ல. பறவையை கண்டான் விமானம் படைத்தான், பாயும் மீன்களில் படகினை கண்டான், எதிரொலி கேட்டான் வானொலி படைத்தான், எதிரொலி கேட்டான் வானொலி படைத்தான் அப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிவியல் சாதனங்கள் எல்லாமே இன்னைக்கு விஞ்ஞானிகள் விண்ணையும் மண்ணையும் தாண்டி தங்களுடைய மன கோட்டைக்குள்ள மகுடமாக்கி இந்த உலகத்தையே இந்த நாட்டையே வல்லரசாக்கிட்டு வராங்க.
ம்.
அதை விட்டுட்டு இங்க ரெண்டு பேரும் சாபோடு பேச வந்திருக்காங்க.
ம்.
ஒரு காலத்துல நடுவர்களே நம்மளாம் கடிதம் எழுதுவோம் எல்லாருமே.
சரி. ஆமா.
கண்மணி அன்போடு நான் எழுதும் கடிதம், கடிதம் வச்சுக்கலாமா, இல்ல கடிதாசி வச்சுக்கலாம், இல்ல லெட்டர் வச்சுக்கலாமா, இல்ல கடிதாசியே இருக்கட்டும் அப்படின்றாங்க. ஆஹ் ஏதாச்சும் ஒண்ணு வச்சுக்கோங்க அப்படின்றாங்க. இதை தாண்டி அந்த கடிதம் எழுதி போட்டோம்னா சும்மா எட்டு பத்து நாள் ஆகும் போய் சேர்றது.
ம்.
அதுக்கப்புறம் எஸ் எஸ்டிடின்னு ஒண்ணு வந்துச்சு. ஒரு ஒரு ரூபா காயின் எடுத்து போய் அதுல போட்டு போட்டு விளையாடுவாங்க இந்த மாதிரி இருக்கக்கூடிய பசங்கள்லாம். அதுக்கப்புறம் லேண்ட்லைன் அப்படின்னு ஒண்ணு வந்துச்சு, மொபைல் போன் அப்படின்னு வந்துச்சு. அதை தாண்டி ஸ்மார்ட் போன் அப்படின்ற ஒண்ணு வந்துச்சு. அதையும் தாண்டி இன்னைக்கு விர்ச்சுவல் ரியாலிட்டி மொபைல் எல்லாருடைய கையில இருக்குதுன்னா இது அறிவியல் வளர்ச்சி நமக்கு வரம் தான நடுவர் அவர்களே.
ம்.
அதாவது இவங்க சொன்ன மாதிரி எல்லாத்தையும் நாங்க கட்டுக்குள்ள வச்சிருக்கோம் அப்படின்றாங்க. இது ஒரு தனிநபர் மட்டும் கிடையாது, ஒரு குடும்பம் மட்டும் கிடையாது, சமூகம்ல இந்த தேசத்துல இருக்கக்கூடிய எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஒத்துழைச்சாதான் இந்த அறிவியல் சாதனங்களுடைய வளர்ச்சியை இன்னும் நாம அதிகமாக்க முடியும். இப்படியே இவங்க சொல்ற மாதிரி சாபம் அப்படின்னு பேசிக்கிட்டே போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்தமான் தீவுல இருக்கக்கூடிய சென்டினல், அந்தமான்ல இருக்கக்கூடிய சென்டினல் அப்படின்னு ஒரு தீவு இருக்கு. பேசாம இவங்க ரெண்டு பேரையும் அங்க கொண்டு போய் விட்டுலாம்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா அந்த சென்டினல் தீவு மக்கள் இன்னும் கற்கால வாழ்க்கை முறையை தான் வாழ்ந்துட்டு வராங்க, இன்னும் நம்ம கால நடைமுறைக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இங்க சங்கீத்ராதா அக்கா ரொம்ப அருமையா பேசினாங்க, விளையாட்டை பத்தி பேசுனாங்க. ஆன்லைன்ல பாடம் எடுக்கிறது எவ்வளவு சிரமம் தெரியுமா? நாங்கெல்லாம் நீங்க பாடம் நடத்துறதை கேட்கறதே பெரிய விஷயம். நம்ம பையனுக்கு எவ்வளவு பயபக்தியா அரோகரா அப்படின்னு சாமியை கும்பிட்டுட்டு பாடம் கேட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல நடுவர்களே,
ம்.
ஆன்லைன் அப்படின்னு சொன்னோனையும் நம்ம பையன் பாடுவாங்க, அரியர் என்னும் தூது வந்தது, அது கொரியர் என்னும் போஸ்டில் வந்தது, பாஸ் என்று நான் நினைத்தது இன்று ஃபெயில் என்று மாறிவிட்டது.
ம்.
எழுதுங்கள் என் கல்லறையில் பிரின்சிபல் சொல்றாங்க அருமையா. அது மட்டும் இல்ல, பாடுங்கள் என் கல்லறையில் ஹெச்ஓடி இரக்கமற்றவர் என்று. ஏன்னா பாஸ் பண்ணி விடலையாங்க. இப்படியெல்லாம் இருந்த நம்ம பயல்களை கொரோனா வந்து பதினஞ்சு அரியரையும் ஒரே அட்டம்ப்ட்ல பாஸ் பண்ண வச்சது இல்லையா? நடுவர் அவர்களே, நல்லா யோசிக்கணும். கொரோனா காலகட்டம் நம்ம பயல்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு ஊக்கமான காலகட்டமா இருந்துச்சு. இங்க சொன்னாங்க வண்டியா ஓட்டுறாங்க பயல்க அப்படின்னு. நம்ம வீரம் படத்துல தல அஜித் ஒரு பைக் ஓட்டிட்டு வருவாரு. எம்வி அகஸ்டா ப்ரூட்டலே எயிட் ஹண்ட்ரட் அந்த பைக்கோட பேரு. இதோட விலை ரொம்ப கிடையாது, சும்மா பதினஞ்சு லட்சம் ரூபாய் மட்டும்தான். நம்ம பயல்கள் ஓட்டிட்டு வரும்போது அதை பார்க்கும்போது இந்த ஓட்டிட்டு வருவாங்க பாருங்க, இதெல்லாம் யார் காசு, அடுத்து நோட் பண்றாரு, இதெல்லாம் யார் காசுல பைக் ஓட்டிட்டு வராங்க அப்படின்னு. அப்பா காசுல தானே ஓட்டிட்டு வராங்க. இல்ல நடுவர் அவர்களே, இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாரும் தங்களுடைய சுய சம்பாத்தியத்துல வேலைக்கு போய் அந்த காசை வச்சு கல்லூரிக்கு ஃபீஸ் கட்டுறாங்க. தங்களுக்கு விருப்பமானதா பைக்கா இருந்தாலும் மொபைல் போனா இருந்தாலும் அவங்களே வாங்கி கொள்ளக்கூடிய தொழில்நுட்ப சாதனங்கள் இன்னைக்கு பெருகிட்டு இருக்கு நடுவர் அவர்களே. அதாவது சொன்னாங்க இங்க இளைஞர்களை பத்தி அவங்க சொல்ல, அதாவது சங்க இலக்கியத்திலே சொல்லி வச்சிருக்காங்க. நீங்க தான் வகுப்புல பாடமும் எடுக்கிறீங்க. நமக்கு தெரிஞ்சு யாயும் நியாயம் யார் யார் ஆகியரோ எந்தையும் நொந்தையும் எம்முறை கேளீர் செம்புல பெயல் நீர் போல் அன்புடைய நெஞ்சம்தான் கலந்தனவே கலந்தனவே ஏலேலேலேலேலே. இது சகா படத்துல வரக்கூடிய ஒரு பாட்டு. நடுவர்களே, இதுக்கு முன்னாடி அவங்க பாடம் நடத்தியிருப்பாங்க. குறுந்தொகைன்ற இலக்கியத்துல வர பாட்டு தான் இது. ஆனா தகவல் தொடர்பு சாதனமாகிய அறிவியல் சாதனமாகிய நம்முடைய திரைப்படத்துல இந்த பாட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம பயில்க பாடவே ஆரம்பிச்சாங்க நடுவர் அவர்களே.
ம்.
அது மட்டுமா, இன்னைக்கு சொன்னாங்க ஒவ்வொரு இன்னைக்கு வீட்டுல இருக்கக்கூடிய நம்ம அக்காங்கெல்லாம் பாருங்க, இன்னைக்கு எவ்வளவு மகிழ்ச்சியா உட்காந்து pattimanram கேட்டுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு சாதனமும் mixie, grinder, washing machine, fridge, இது எல்லாம் நம்ம பெண்களுக்கு எவ்வளவு ஒரு வரமா அமைஞ்சிருக்குது. இவங்களுக்கெல்லாம் பொறாம. இன்னைக்கு வேற ஒண்ணும் இல்ல, இந்த pattimanram பேச வரும்போதும் சரி, இப்ப பேசி முடிச்ச உடனேயும் நம்ம சாபமா அப்படின்னு பேச வந்த அணியினரை அப்படியே இங்கேயே விட்டுட்டு போயிருங்க.
அவங்க பொடி நடையா நடந்து ஒரு ஒரு வாரத்துக்குள்ள மதுரைக்கு வந்துருவாங்க. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் இந்த அறிவியல் சாதனங்கள், பஸ், கார் இதெல்லாம் சாபமா அமைஞ்சிருக்கு நடுவர் அவர்களே. வேற ஒண்ணும் இல்ல, அடுத்து பேச வரப்போறாரு, அவர்கிட்ட இந்த மைக்கை மட்டும் வாங்கிருங்க. இப்ப நம்ம pattimanram எவ்வளவு அழகா உட்கார்ந்து பாத்துட்டு இருக்கோம். மின் விளக்குகள் எவ்வளவு அழகா அருமையா ஒழிச்சிட்டு இருக்கீங்க. இந்த மின் விளக்குகள் இல்லைன்னா pattimanram கேட்க எப்படி இருக்கும்? நடுவர்களே, இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிவியல் சாதனங்கள் எல்லாமே மக்களுடைய பின்னி பிணைந்ததாக தான் இருக்குது அப்படின்றத மட்டும் கிடையாது நடுவர்களே. இந்த சொல்லுவாங்க, இன்னைக்கு விஞ்ஞானம் எந்த அளவு வளர்ந்துட்டு வருது அப்படின்னா, கம்ப்யூட்டர் கண்ணிகள் நாங்கள் அணுவை பிளப்போம், விஞ்ஞான பறவைகள் நாங்கள் வானில் மிதப்போம் அப்படின்னு இன்னைக்கு அறிவியல் சாதனங்கள் எல்லா நிலைகள்லையும் ஒரு வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்குது. தொலைநிலை கல்வி அப்படின்றது இன்னைக்கு தொலைபேசி வழி கல்வியா இருக்குது நடுவர் அவர்களே. அது மட்டும் இல்ல, குருகுல கல்வி அப்படின்றது இன்னைக்கு கூகுள் கல்வியா மாறிக்கிட்டு இருக்குது அப்படின்னா அறிவியல் வளர்ச்சி அப்படின்றது வரந்தான நடுவர் அவர்களே. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு திரைப்படத்தை சொன்னாங்க. திரைப்படத்தை பத்தி பேசும்போது அந்த காலத்துல எல்லாம் ஐயா சொன்னாங்க, படம் பார்ப்போம், கொஞ்சம் லெஃப்ட் கொஞ்சம் right, left right right left அப்படின்னு. ஆனா இப்படி திருப்பும் போது இந்த ஆண்டா அப்பாடா இப்பதான் படம் நல்லா தெரியுதுன்னு வந்து உட்காருவாங்க, ஒளி ஒளி முடிஞ்சு போயிடும். ஆனா இன்னைக்கு எல்இடி டிவில நாம படம் பாக்குறோம், ஹோம் தியேட்டர்ல படம் பார்த்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்ல, இங்க இருக்கக்கூடிய நம்ம டிக்கெட் புக் பண்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுவோம். நம்ம ரஜினிகாந்த் ஒரு கண்ணாடியோட போவார் அந்த மன்னன் திரைப்படத்துல. ஆனா இன்னைக்கு ஐநாக்ஸ் தியேட்டர்ல வீட்ல இருந்தே புக் பண்ணி பாப்கார்ன் ஐஸ்கிரீம்ல இருந்து எல்லாத்தையும் புக் பண்ணக்கூடிய அறிவியல் சாதனங்களுடைய வளர்ச்சி இருக்குது அப்படின்னு சொன்னா, சக்கரவாகமோ மலையை அருந்துமாம், நான் சக்கரவாக பறவையா வேணும், மழையின் தாரைகள் மைய விழுதுகள் விழுது பிடித்து விண்வெயில் சேர்வேனோ அப்படின்னு இன்னைக்கு சக்கரவாக பறவைன்ற ஒண்ணு இருக்குதுன்றத அந்த திரை பாடல்ல வைரமுத்துவினுடைய வரிகள் தான் நமக்கு நிறை நினைவுபடுத்துது. அதுக்கு முன்னாடி சக்கரவாக பறவைன்றது ஒண்ணு இருந்ததுன்னே நமக்கு தெரியாது நடுவர்களே. நிறைவா ஒண்ணு சொல்லி முடிச்சுக்கிறேன். செயற்கை நுண்ணறிவு, ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை, விர்ச்சுவல் ரியாலிட்டி, லேசர் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு மருத்துவத்துறையில எல்லா சாதனைகளையும் படைச்சிட்டு வருது இன்னைக்கு நம்ம அறிவியல் சாதனங்கள். அது மட்டும் இல்ல, வேலை வாய்ப்புகளை நிறைய பெற்று தரக்கூடியதாகவும் இருக்குது, விவசாய கருவிகளை உள்ளடக்கியதா இருக்குது. இன்னைக்கு கற்காலத்துல இருந்த மனிதனை கணிப்பொறி கால மனிதனாகவும், ஆதிகால மனிதனை ஆண்ட்ராய்டு கால யுகமாகவும், இதிகாசம் கால மனிதனை இன்டர்நெட் காலமாகவும், கன்னி தமிழா இருந்த தமிழை கணினி தமிழாவும் மாற்றிய பெருமை நம்முடைய அறிவியல் சாதனங்களுக்கு மட்டும்தான் இருக்குது நடுவர்களே. ஞானிகளால் நிறைவாக முடிச்சிடறேன் நடுவர்களே. ஞானிகளால செய்ய முடியாத விஷயத்த இன்னைக்கு விஞ்ஞானம் செய்யுது அப்படின்னா அது உண்மைதான் நடுவர்களே. ஒரு தீபத்தை ஏத்தி வச்சு நம்மளால விஞ்ஞானத்தை செவிக்க முடியும் அப்படின்னு சொல்லி இன்றைய காலகட்டத்துல இன்றைய காலகட்டத்துல அறிவியல் சாதனங்கள் எல்லாமே அபார வளர்ச்சி அடைந்து சாதனைகளை படைப்பதால் வரமே வரமே என்று தீர்ப்பு நல்க காத்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும் நடுவர் உள்ளிட்ட அவையோர் அனைவருக்கும் வாய்ப்பு நல்கிய அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.